வணக்கம். வழக்கறிஞர் seeni nadar. கரூரில் வந்து தவெக தலைவர் அண்ணன் விஜய் அவர்கள் வந்து பிரச்சாரம் செய்த போது நாற்பதுக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து பலியாகி இருக்கிறாங்க. இந்த பலியான சம்பவத்தை குறித்து இப்போ வந்து அரசியல் செய்வதற்காக அனைத்து கட்சிகளுமே அவங்கவங்க ஒரு தரப்பு நியாயத்தை சொல்கிறாங்க. தவெகக்காரங்க காவல்துறை கொடுக்கப்பட்ட பாதுகாப்பு பற்றாக்குறை காரணமாகத்தான் வந்து இந்த சம்பவம் நடந்துச்சுன்னு சொல்லி திமுக காரங்க மேலே வந்து குற்றம் சொல்கிறாங்க. திமுக சேர்ந்தவர்கள் வந்து தவெகவின் தலைமை சரியில்லை, அவங்க வந்து தொண்டர்களை வந்து ஒருங்கிணை பண்ணுறதுல வந்து தவறிட்டாங்க, அதனால தான் அந்த இதுன்னு சொல்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்களும் அவங்களுக்கு ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு பக்கம் நின்று அவங்க சொல்கிறாங்க. நயினார் நாகேந்திரன் வந்து விசாரணை வேணும், திமுக கட்சியோட அராஜக போக்கு தான் அதுக்கு காரணம்னு சொல்லி சொல்கிறாங்க. எதிர்க்கட்சி தலைவரும் எடப்பாடியாரும் அவர் வந்து அவங்களோட ஒரு கருத்துக்களை சொல்கிறாங்க. இப்படி பல்வேறு தரப்பினும் பல்வேறு தரப்பினர் அரசியல் கட்சிகளும் வந்து பல்வேறு கருத்துக்களை இங்கே சொன்னாலும் கூட இதற்கு முக்கியமான காரணம் என்னங்கிறத நம்ம இதில் வந்து கொஞ்சம் பேசுவோம். இதுக்கு அடிப்படையான ஒரு காரணம் மக்கள் தாங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கிடணும். மக்கள் வந்து கூடுற இடத்துல அந்த கூட்டத்தினோட சூழ்நிலையை கருத்தில் கொண்டு எந்த இடத்துல நம்ம நிற்கணும் நிற்க வேண்டாங்கிறத நம்ம ஓன் செல்ஃப் டிசிஷனாகவே நம்ம எடுக்கலாம். குழந்தைகளையும் கை குழந்தைகளையும் பெண்கள் வந்து அவளை இக்கட்டான ஒரு சூழ்நிலைக்குள்ளே போய் நம்ம நின்று அந்த கூட்டம் க்ரௌடு ஏற ஏற வெளியில் போக முடியலை அப்படிங்கிற மாதிரி சில அந்த பெண்கள் சொல்கிற காணொலிலாம் பார்க்குறோம். அப்போ அந்த இடத்துல பார்க்கும்போது மக்கள் வந்து தன்னைத்தானே வந்து தேவையில்லாமல் ஒரு அறியாமையில் போய் சிக்கிக்கிறாங்க. சிக்கிக்கிட்டு இது ஒரு அரசியல் மாற்றமாக அரசியல் ஒரு அரசியல் சுயநலத்துக்காக வந்து இந்த நாற்பது பேர் மரணத்தின் மேல் வந்து அரசியல் செய்வதற்காக எல்லாரும் செய்கிறது வந்து எப்பவுமே ஏற்றுக்கிட முடியாது. இது ஒரு மனசாட்சி இல்லாமல் நடந்தக்கூடிய ஒரு செயலாக தான் அங்கே பார்க்க முடியுது.